படிக்கிறதா?
கடையில இருந்து
ஃபேக்டரி, Book factory,
எந்த ஃபேக்டரி?
factory மரம் வெட்டுறாங்க.
புக் ஃபேக்டரி எங்க இருக்கு?
எங்க இருக்கு?
இந்தியா.
ஒரு புக் எடுங்க.
சென்னை சென்னை.
இரு இரு இரு, நம்ம செக் பண்ணிடுவோம். ஏன் நம்மளா சொல்லணும்? அது வேணாம். இந்த புக் எடுங்க. நம்ம நம்ம ஆ.
நியூட்டன்.
இந்த புக் எடுக்கலாம். இந்த புக்கு வந்து இங்கே அலமாரியில இருக்கு. ஓகேவா? இது அலமாரிக்கு எங்கேருந்து வந்திருக்கும்? ஆ
மரம் வெட்டுற இதுல இருந்து
பேக்கேஜ்ல இருந்து, பாக்ஸ்ல இருந்து,
ஆ பாக்ஸ்லேருந்து வந்திருக்கும். குட். பாக்ஸுக்கு எங்கேருந்து வந்திருக்கும்?
ஃபேக்டரியில ஹோல்சேல் கடையில இருந்து, ஹோல்சேல் ஷாப்.
கடையில இருந்து கடையில இருந்து
இது பிரிண்ட் பண்ணுவாங்க இல்லையா? பிரிண்ட் பண்ற இடத்துல இருந்து வரும் இல்லையா?
ஆமா,
ஆமா, ஜெராக்ஸ் மாதிரி அது ஒரு பெரிய ஜெராக்ஸ்.
பிரிண்டர் மிஷின்.
அந்த எந்த இடம்? இந்த புக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னா ஔவை சண்முகம் சாலை, கோபாலபுரம். அது எங்க இருக்கு?
கோபாலபுரம்.
இந்தியா.
கோபாலபுரம்.
இந்தியா.
சென்னை சென்னை செங்கல்பட்டு பக்கத்துல.
கோபாலபுரத்திலேருந்து வந்திருக்கு. சரி, ஆ சரி, ஏதோ ஒரு இடத்துல இருக்குது. ஓகேவா? அப்ப அந்த இடத்துக்கு எப்படி போயிருக்கும்?
இன்னொருத்தவங்க இதை வச்சிருப்பாங்க.
வண்டி பைக் வண்டி பைக் இல்ல, குட்டியான குட்டியான.
அங்க பேப்பரா வந்திருக்கும். இவங்க வந்து எழுதி அனுப்பிச்சிருப்பாங்க, அப்படியே பிரிண்ட் பண்ணி கொடுத்துருப்பாங்க இல்லையா?
ஒன்னா சேர்ந்தவங்க.
எஸ்,
அப்ப இது ஒருத்தவங்க எழுதியிருப்பாங்கல்ல,
ஆ,
அவங்க பேர் என்னது?
இது வந்து பாலகிருஷ்ணன். அப்ப யாரோ ஒருத்தவங்க தானே எழுதுறாங்க இந்த புத்தகத்தெல்லாம்.
ஆமா,
அவங்க எப்படி எழுதுறாங்க?
கையால மனசு மனதிலை மனதிலை
கையில பிரிண்டர், பிரிண்டிங் மிஷின்ல
மனசுல யோசிச்சு எழுதுறாங்க இல்லையா? அப்படி யாரோ ஒருத்தவங்க எழுதுற போது நம்மளால எழுத முடியுமா?
எழுத முடியும்.
முடியும்.
அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்றவங்க யாரு?
நினைச்சா முடியும், நினைச்சா முடியும்.
நினைச்சா முடியும்.
யோசிக்காதவங்க, ட்ரை பண்ணாதவங்க,
நினைச்சா முடிஞ்சிருமா? இப்ப நீங்க நினைக்கிறீங்க கரெக்டா ஏழு முப்பதுக்கு நான் ஒரு புத்தகம் எழுதுறேன் அப்படின்னு நினைச்சிட்டு உட்காந்தீங்கன்னா எழுதிட முடியுமா?
நிறைய புக்கு பார்த்து ரிப்பேர் பண்ணணும்.
நான் காப்பி அடிச்சிருவேன்.
முடியுமா முடியாதா? காப்பி அடிச்சு இவ்வளவு பெரிய புக்கு எழுத முடியுமா? இவ்வளவு புக்கு எழுத முடியுமா?
ஆஹா,
அப்ப வேற என்ன வேணும்?
இது லட்சக்கணக்கில் எழுதிருப்பாங்க.
சரி, நிறைய புக்கு எழுதணும்னா உங்களுக்கு என்ன வேணும்?
இமேஜினேஷன், இமேஜினேஷன்,
இமேஜினேஷன் எப்படி வரும்?
தூங்கணும்.
தூங்குனா இமேஜினேஷன் வருமா?
ஆமா, கனவுல கனவுல.
கனவுல இமேஜினேஷன் வருமா?
ஆ,
வேற
நம்ம ரிலாக்ஸா இருக்கும்போது.
நம்ம யோசிக்கிறோம்.
நிறைய இந்த கதை புத்தகங்களை படிச்சாலே உங்களுக்கு இமேஜினேஷன் வரும். ரைட்டா? சரி, இந்த கதை புத்தகம் தான் படிக்கணுமா?
இல்ல, வேற எது வேணா
எந்த கதை புத்தகம் வேணாலும் படிக்கலாம். டிவி பார்க்குறோம்ல, சின்சான் யார் யார் பார்ப்பீங்க?
எனக்கு புரியவே முடியாது.
டோரிமான் யார் யார் பார்ப்பீங்க?
டோரேமான்
இது மாதிரி எல்லா கார்ட்டூன் பார்க்கலாம் இல்லையா? கார்ட்டூன்லயும் கதை தானே இருக்கு.
நான் நருட்டோ பாப்பேன்.
கரெக்ட் தான். அதுல படிச்சா மட்டும் தான் வேலை செய்யும். கண்ணு கண்ணு காதுதான்.
கண்ணை மூடுங்க. ஒரு ஊர்ல கண்ணை மூடுங்க.
மூடிட்டோம் மூட்டோம்.
ஒரு ஊர் ஒரு ஊர்ல ஒரு பாட்டி வடை சுட்டு இருந்தாங்க. இப்ப கண்ணை தரங்க, தெரியும்.
அந்த கண்ணு தெரியும்
இப்ப அந்த பாட்டி என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாங்க?
அவங்க
ஆ,
Red and white, red and white,
இரு இரு இரு, நான் நீ சொல்லு, உட்காருங்க.
red and white,
Red and white. உங்களுக்கு என்ன கலர் தெரிஞ்சது? வெள்ளை கலர் சாரி. உங்களுக்கு என்ன கலர் தெரிஞ்சது?
black.
Black. இந்த கலர்
ஆரஞ்சு கலர்
ஆரஞ்சு கலர் தெரிஞ்சது. ஒரே ஒரே ஒரு வரி தானே சொன்னேன். ஒரு ஊர்ல ஒரு பாட்டி இருந்தாங்களா,
வடை சுட்டாங்களா?
அந்த பாட்டிக்கு இத்த
Palm oil.
கருப்பு கலர்ல இருக்கும்.
ஓகே இந்த இத்தனை ஆன்சர் வருது இல்லையா? இதே நீங்க வந்து டிவி பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாருக்கும் ஒரு டிவியில என்ன காட்டுவாங்க?
எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கும்.
இப்ப நீ டிவியில அந்த பாட்டி கேரக்டர் நீ வரையறேன்னு வச்சுக்க, என்ன கலர் போடுவ?
பச்சை கலர், ஆரஞ்சு
ஆ, ஆரஞ்சு போடுவ இல்லையா? இப்ப இவன் போட்ட ஆரஞ்சு தான் எல்லாரும் பார்க்கணும். அப்ப நீங்க யோசிக்கிறது எல்லாத்தையும் டிவி என்ன பண்ணுது?
காட்டி குத்துறது.
ஸ்டா காட்டி கொடுக்கல, ஸ்டாப் பண்ணிருது. பாட்டினா எப்படி இருக்கணும்? நீங்க எல்லாருக்கும் சேலை கட்டி சொன்னீங்களா பாட்டிக்கு? ஒரு நார்த் இந்தியன்ல இருக்கிற பாட்டினா என்ன போடுவாங்க அவங்க?
மாடர்ன்
சுடிதார் போட்டிருப்பாங்க, மாடர்ன் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. இதே வெளிநாட்டு பாட்டியா இருந்தா ஆ அப்ப என்ன ஆகும்னா நம்ம யோசிக்கிற எல்லாத்தையும் நிப்பாட்டிடும். ஓகேவா? சரி, இது வந்து உங்களுக்கு வந்து டிவி பார்க்கறதுக்கும் கதை படிக்கிறதுக்கும் கதை கேட்கறதுக்குமான வித்தியாசம். ஓகேவா? சரி, ஒரு சின்ன கதையோட நம்ம இது முடிச்சிடலாம்.
அங்கிள்
ஆ சரி, ஒரு முப்பது முப்பது செகண்ட்ல ஒரு ஒரிகாமி பண்ணலாமா?
பண்ண முடியாது.
நீங்க பண்ணாதீங்க, நான் பண்றேன். என்ன நீங்க கண்டுபிடிங்க.
கொக்கு கொக்கு கொக்கு.
இது என்னவா இருக்கும்?
மலை.
மலை
மலை தான் நம்ம செய்ய போறோமா?
கப்பல்
இது என்ன செய்ய போறோம்?
கப்பல்.
கப்பல்.
கப்பல்ல ரெண்டு டென்ட்.
டென்ட் இருக்கு.
ஆ, அது வெள்ளை கலர்ல.
கப்பல் அப்படியே வேற மாதிரி ஆகுமா? நீங்க கெஸ் பண்ணுங்க, யாரு கரெக்டாக கெஸ் பண்றீங்கன்னு பார்ப்போம். அவங்களுக்கு ஒரு பரிசு கொடுத்துடலாம்.
கவுனு
இப்போ என்ன தோணுது? இப்படி இப்படிலாம் யோசிச்சு பாருங்க.
கண்ணாடி மாதிரி இருக்கும்.
வேற கப்பல், கண்ணாடி, மலை, வீடு, வேற என்னென்ன வருது?
வீடு இல்லையா? அப்படியே ஒரு அலையும் லேண்டம் இருக்குது.
ஆ
ட்ரையாங்கிள் தெரியுது.
ட்ரையாங்கிள் தெரியுது.
அதை மாறினா பேப்பர் பேப்பர் கண்ணாடி கண்ணாடி கடைசியில கண்ணாடி.
கண்ணாடி கண்ணாடி
இப்படி பார்த்தா கண்ணாடி ஆயிடுச்சு.
அவ்வளவுதான்.
கண்ணாடி.
நான் சொன்னதான். அது நல்லாதான் இருக்கும்.
நீ போட்டுட்ட.
ஐயோ,
கடைசியில கண்ணாடி வரும்.
நம்ம ஒன்று மாறத்துக்குள்ளார எவ்வளவு யோசிச்சோம்.
கரெக்ட் தான்.
நம்ம யோசிக்கிறதுக்குள்ளார நம்ம வேற ஏதாவது வீட்டு ஞாபகம்லாம் வந்துச்சா?
கரெக்ட் தான் வந்துச்சு. வரல.
நம்ம யோசிக்கிறது வந்து அப்படி நம்ம எல்லாத்தையும் நம்ம இதுக்குள்ளார கொண்டு வந்துடும். ஓகேவா? நிறைய புத்தகங்களை வாசிங்கன்னா உங்களுக்கு இது மாதிரியான கற்பனை ஆற்றல் எல்லாமே வளரும். நீங்க தொடர்ச்சியா இங்க வந்து உட்கார்றது முக்கியம் இல்லை. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், இங்க உட்காந்துட்டு இங்க விளையாடுறதை விடவும் இங்க இருக்க புத்தகங்களை எடுத்து வாசிக்கலாம் நீங்க. ஓகேவா? ஓகே, நன்றி. அடுத்து நீங்க ஒரிகாமி கண்டினியூ பண்ணுங்க.
கதை சொல்லுங்க, கதை சொல்லிட்டு போங்க.
ஆ என்ன அப்ப என்னையே பாருங்க, யார் பேசுறாங்களோ அவங்க எல்லாரும் பார்க்கணும். ஓகேவா? ஒரு மூணாவது படிக்கிற மாதிரி ஒரு பொண்ணு இருந்தா, அவ ஸ்கூலுக்கு ரொம்ப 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 ஆவலா போவா. நீங்க ஸ்கூலுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா போவீங்களா? ஓகே. ஏன் அவ போறா ஸ்கூலுக்கு ரொம்ப ஆசைப்பட்டு போறான்னா, அவங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு மிஸ் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டெய்லி ஒரு புதுசா ஏதோ ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுப்பாங்க. ஓகேவா? டெய்லி புதுசா விஷயத்தை கற்றுக் கொடுப்பாங்க. சரி, இன்னைக்கு என்ன கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை போல அப்படியே எல்லாரும் இவங்களை பாருங்க. அதுல என்ன இருந்துச்சு?
ஒரு வட்டம் வரையறாங்க.
இல்ல இல்ல, ஒரு வரைஞ்சிருந்த ஒரு படத்தை காட்டுறாங்க. அந்த படம் வந்து க பழைய கடிகாரம் இருக்கு இல்லையா, கீழே வந்து பெல் அடிக்கும்ல, டிங், ஆமா, பெண்டுலம் பெண்டுலம் கடிகாரம்னு சொல்லுவாங்கல்ல, அத மாதிரி ஆயிடுச்சு.
ஒரு ஒரு செகண்டுக்கு
அப்ப என்ன சொன்னாங்க? அப்ப என்ன சொன்னாங்க? யாரோ பேசுறாங்க. ஓகே, அப்ப அதை காட்டி இது பேரு என்ன சொன்னாங்க? இவதான் பேசுறா, எல்லாரும் இவங்களே பாடுறா. உங்க பேர் என்ன?
எலும்பு.
ஓகே, உட்கார் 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 உட்கார். அப்ப என்னாச்சுன்னா, ஓகே, அப்படி சொல்லும் போது இதுக்கு பேரு தான் பெண்டுலம். இது எப்படி தெரியுமா சத்தம் போடும்? டிங் டாங் டிங் டாங். எல்லாருமே தலையை சொரிஞ்சிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு புரியவே இல்லை, என்ன டிங்கு டிங்கு அப்படின்ட்டு. உடனே அவங்க என்ன சொன்னாங்க, மிஸ் வந்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு கேம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. எப்படின்னா, நீங்க கை இப்படி வச்சுக்கோங்க, முதல்ல இந்த கையை ரைட் ஹேண்ட்லாம் இப்படி, ரைட் ஹேண்ட் தானே இது, ரைட்டா லெஃப்டா இது? அப்புறம் இந்த கையும் இப்படி வச்சுக்கோங்க. அவங்க மிஸ் என்ன பண்ணாங்க, இப்படியே ஆடினாங்க. டிங் டாங் டிங் டாங் ஆனோடனே உட்காரு உட்காரு உட்காரு, உட்காந்துட்டே ஆடலாம், உட்காந்துட்டே செய்யலாம் அப்படின்னு எல்லாருமே கிளாஸ்ல எல்லாருமே செஞ்சுட்டாங்க. அந்த குட்டி பொண்ணு மட்டும் என்ன பண்ணா, அந்த குட்டி பொண்ணுக்கு மட்டும் அது வரல. அவ மட்டும் இப்படியே சொல்லி பார்த்துட்டே இருந்தா. ஏ ஏந்திரி ஏந்திரி இங்க வந்து சொல்லு அப்படின்னோடனே, ஏந்திரி நீ வந்து சொல்லு அப்படின்னு சொன்னோடனே, ஏந்திரி நீ வந்து சொல்லு, நீங்க பேசாம இருக்கிற வரைக்கும் இதே சொல்லிட்டு இருப்போம் அப்படின்னோடனே, ஏந்திரி சீக்கிரம் வந்து சொல்லு உட்காரு அப்படின்னு சொல்லும் போது ஆஹ் அந்த பொண்ணு என்ன தெரியுமா சொன்னா, கையை இப்படி வச்சுக்கிட்டா, கையை இப்படி வச்சுக்கிட்டா, இந்த கையும் இப்படி வச்சுக்கிட்டா, ஒரு தடவை ஆடி பார்த்தா
ஆடி மாசம் ஆடி மாசம் ஆடி மாசம்.
ஆடி பார்த்தா மனசுக்குள்ளா சொல்லி பார்த்தா, ஆனா என்ன சொன்னானா, டிங்கு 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 டிங்குன்டா. எப்படி? ஆனா டிங் டாங் தானே சொல்லணும், டிங் டாங் தானே சொல்லணும். அவ டிங்கு டிங்குன்னு சொல்லிட்டா. உடனே அவங்க மிஸ் வந்து நீ வீட்டுல போய் பிராக்டிஸ் பண்ணிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி அவங்க அம்மா வந்து அழைச்சிட்டு போக வந்துட்டாங்க. பஸ்ல ஏறி கண்டக்டர் டிக்கெட் கேட்கிறாரு, நீங்க எங்க போகணும்? டிங் டாங் கொடுங்க, டிங் டாங் கொடுங்கண்ணா. டிங் டாங்கா, அங்கெல்லாம் போகாது, இது கோடம்பாக்கம் தான் போகும் அப்படின்னு சொன்னாங்க. ஆமா ஆமா கோடம்பாக்கம் தான் போகும்னு சொல்லிட்டேன். போய் இறங்கினோடனே அவங்க அம்மா உங்களுக்கு எல்லாம் பிடிச்ச ஒரு ஐஸ் வாங்கி கொடுத்தா. ஐஸை வாயில வச்சு சப்பிக்கிட்டு, இப்போ உங்க உங்க கையை எடுங்க, உங்க கையில ஐஸ் இருக்கு, எடுங்க, வாயில வைங்க, வாயில வச்சு எடுங்க, வாயில எடுங்க, வாயில இருந்து ஐஸ் எடுங்க, மறுபடியும் வாயில வைங்க. அந்த நேரத்துல அவங்க மிஸ் சொன்ன ஞாபகத்துக்கு வந்துருச்சு. அப்படியே அவங்க அம்மா, ஏய் இங்கெல்லாம் இப்படி பண்ணக்கூடாது வா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வீட்டுக்கு போனாங்க. வீட்டுக்கு போய் அவர் சொல்லி பார்த்துட்டே இருந்தாங்களாம். சொல்லி பார்த்துட்டே இருந்தோடனே சொல்லி பார்த்துட்டே இருந்தோடனே சொல்லி பார்த்துட்டே இருந்தோடனே நைட்டு தூங்கும் போது சொல்லி பார்த்துட்டே இருந்தாங்களாம். அந்த நேரத்துல அவங்க வீட்டுக்கு திருடங்க வந்து, ஆமா திருடுறதுக்காக வந்தப்ப இவ தூங்கிக்கிட்டே டிங் டாங் டிங் டாங் சத்தமா சொன்னதுனால அவங்க எல்லாம் ஆஹ் பயந்துட்டு ஓடி போயிட்டாங்களாம். ஓடி போனோடனே காலையில இந்த பாட்டி எல்லாம் அந்த விஷயத்தெல்லாம் அவர்கிட்ட சொன்னோன்னே அதை நினைச்சிட்டே போனோடனே அடுத்த நாள் போகும்போது அவங்க மிஸ் எந்திரிச்சு எழுப்பி சொன்ன சொல்லாங்க. அப்ப என்ன சொன்னான்னு இங்க டிங் டாங்னு ஒரு புத்தகம் இருக்கு, அது நீங்க படிச்சு தெரிஞ்சுக்குவாங்க. ஓகேவா? இங்க இருக்கு, இந்த இங்க உள்ளாரதான் இருக்கு எங்கேயோ, நாளைக்கு வரும்போது தேடுங்க. ஓகேவா? Thank you.